Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது 2ஆம் தேதி வருது, இந்த ஜனவரி 2ஆம் தேதி 23வது வருஷம் வைகுண்ட ஏகாதசி வருது அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு பதிவில் போட்டிருந்தேன்ப்பா. அதாவது பெண்களுக்கே உரிய இயற்கையான அந்த பீரியட்ஸ்பா இல்லையா, அந்த மாதிரி ஒன்று. அப்படி இல்லை எங்கள் ஆற்றுல குழந்தை பிறந்திருக்கு அந்த தீட்டு இருக்குது. அப்படி இல்லைன்னா எங்கள் ஆற்றுல தெரிஞ்சவா இல்லை பக்கத்தில் இல்லை எங்கள் சொந்தக்காரா இல்லை ரொம்ப நெருங்கின சொந்தக்காரா செத்து போயிட்டா, அந்த மாதிரி நேரத்தில் எல்லாம் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கலாமா, கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு நிறையா பேருக்கு நிறையா அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் பீரியட்ஸ் இருந்தால் கண்டிப்பான முறையில் கோவிலுக்கு போக பாங்கு இல்லை. நீங்கள் வந்துட்டு இது இயற்கை, அதனால் நீங்கள் ஆற்றுலேயே ஒரு இருந்துட்ட கோவில் சாமி உங்கள் ரூமுக்கு போய் விளக்கெல்லாம் ஏற்றாதக்கு நீங்கள் பாட்டுக்கு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சுப்பிரபாதம் சொல்லிக்கலாம், பெருமாள் ஸ்லோகம் என்ன இருக்கோ அது சொல்லிக்கலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிக்கலாம். ரொம்ப விசேஷம், தாராளமாக சொல்லிக்கோங்க. அது மட்டும் நினச்சிக்கோங்க, என்ன இந்த மாதிரி என் நிலைமை இப்படி ஆயிடுத்துப்பா, என்னால் வர முடியலை, நான் வந்துட்டு வேண்டிக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிவிட்டு இந்த ஸ்லோகமெல்லாம் நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலாம். விரதம் அப்படின்னு நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்படி விரதம் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனாக்கா ஸ்லோகம் அவருடைய நாமாவை சொன்னேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு புண்ணியம் கண்டிப்பாக வரும். விரதம் வந்துட்டு இருக்கணும்னு இந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம் தான் நான் சொல்லுவேன்ப்பா. விரதம் இருக்க வேண்டாம், பட் அவர் நாமத்தை சொன்னேன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு கோடி கோடியாக வரும். ரெண்டாவது பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்கிறக்கா இல்லையா, பிறப்பு அப்படின்னால நம்ம எங்கள் சைட்லலாம் 11 நாள் தான், 11ஆம் நாளைக்கு நாங்கள் புண்ணியாஞ்சனம் பண்ணிடுவோம் குழந்தை பிறந்தாக்கா. அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக போகலாம். அது குழந்தையோட ரொம்ப சொந்தக்காரா மட்டும்தான், நெருங்கின ரத்த சொந்தம் உள்ளவாள் தான் அந்த மாதிரி சொல்லுவாள். மற்றபடி கொஞ்சம் தூரத்து சொந்தக்காரா எல்லாரும் தாராளமாக போகலாம். இது பிறப்புங்கிறது சந்தோஷமான விஷயம்தான். ஸோ அதனால் ஒரு தவறும் இல்லை. கோவிலுக்கு போகலாம், விரதம் இருக்கலாம். அதாவது 11 நாளைக்கு ரொம்ப அம்மா அப்பா பாட்டி தாத்தா இந்த மாதிரி ரொம்ப சொந்தமுள்ள ரத்த பந்தம் உள்ளவா மட்டும்தான் கொஞ்சம் கோவிலுக்கு போகாமல் ஆற்றுலையே இருந்து விரதம் இருக்கலாம். அவர் நாம ஜபிக்கலாம், நைட்டு தூங்காமல் கண்ணை முழிச்சுக்கலாம், விரதமும் இருக்கலாம், சாப்பிடாததுக்கு விரதம் இருக்கலாம். சரியா? இன்னொன்று என்னென்னா, இறப்பு அப்படின்னு வந்ததுனாக்க 16 நாள் ஜென்ரலாக சொல்லுவா. அதே மாதிரி கொஞ்சம் தூரத்து இது தள்ளி தான் ரொம்ப எங்களுக்கு நெருங்கின சொந்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னாக்க ஒரே ஒரு குழிமுறை தான், வெள்ளத்தில் ஒரு சொம்பை ஊற்றின்டா முடிஞ்சுது. அதனால தப்பு கிடையாது. நீங்கள் தாராளமாக கோவிலுக்கு போகலாம், விரதம் இருக்கலாம். இல்லை கொஞ்சம் நெருங்கின சொந்தம் எங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் 16 நாள் கண்டிப்பாக போகணும். உங்கள் சொந்தக்கார சைடில் ஒரு மாதம் நமக்கு தீட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா கோவிலுக்கு போக முடியாது.
நாமா சொல்லுங்கோ நீங்கள். ஆனால் விரதமும் இருக்க வேண்டாம், அதுவும் நான் சொல்லிடுறேன். நம்ம பண்ணிட்டு காரியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பண்ண வேண்டாம், சரியா? ரொம்ப நெருங்கின சொந்தம், நீங்கள் இருக்கப்படாது, உனக்கு இதில் பாத்தியதை உண்டு அப்படின்னு சொல்லியாச்சுனாங்க, நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். அவர் நாமத்தை மட்டும் சொல்லுங்கோ. பல் கோவில் போக வேண்டாம், ஆற்றுலேயே விரதமும் இருக்க வேண்டாம். அவர் நாமத்தை நீங்கள் நன்னா சொல்லிக்கோங்க, உங்களுக்கு நல்லதே எப்போவுமே நடக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தா இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி, ஸோ அவளுக்காகத்தான் இந்த பதிவை நான் திரும்பியும் போடுறேன். எல்லாரும் நன்னா இருங்கோ. ரங்கநாத பெருமாளே சரணம். சந்தோஷமா.